தவெகவிற்கு அரசியல் புரிதல் இல்லை. கட்சியில் இணைந்த மறுநாளே sengottaiyan தாக்கு, அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது அண்ணன் sengottaiyan எங்கிருந்தாலும் வாழ்க என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வாழ்த்தியுள்ளார். மேலும் புலிக்கு வாலாக இருக்கலாம், ஆனால் எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது என்று கூறிய ஜெயக்குமார், செத்தாலும் அதிமுக கொடியுடன் தான் நான் போவேன் என்று விளக்கம் கொடுத்துள்ளார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட sengottaiyan தவெகவில் இணைந்துள்ளார். தவெக நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் மேற்கு மண்டலத்தின் 4வது மாவட்டங்களுக்கான அமைப்பு செயலாளராகவும் sengottaiyan நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அதேபோல் தவெகவுக்கு sengottaiyan அனுபவம் உறுதுணையாக இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. அதேபோல் விஜயுடன் கலந்து ஆலோசித்து செயல்படும் வகையில் sengottaiyanுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அதிமுக ஆதரவு வாக்குகளை விஜய் பக்கம் திருப்ப வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாண் கவுண்டர் சமூக வாக்குகளை sengottaiyan மூலமாக தவெக பிரிக்க வாய்ப்புள்ளது. அது மட்டுமல்லாமல் அதிமுகவில் இருந்து இன்னும் சிலரையும் தவெக பக்கம் கொண்டு செல்லும் பணியில் sengottaiyan ஈடுபடலாம் என்று கருதப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளரை சந்தித்து பேசுகையில், நான் பெரிதும் மதிக்கக்கூடியவர் அண்ணன் sengottaiyan. அவர் ஒரு முடிவு எடுத்து தவெகவில் இணைந்துள்ளார். இதனால் ஒரு கருத்து தான் சொல்ல முடியும். எங்கிருந்தாலும் வாழ்க. அதேபோல் sengottaiyan தவெகவில் இணைந்த பின் ஜெயக்குமாரும் செல்கிறார் என்று தகவல் வெளியாகிறது. எனக்கு எப்போதும் ஒரே கட்சி, நேற்று இன்று நாளை, ஏன் செத்தாலும் அதிமுக கொடியுடன் தான் நான் செல்வேன். யார் வீட்டின் முன்பாகவும் சென்று காத்திருப்பவன் நான் அல்ல. புலிக்கு வாலாக இருக்கலாம், ஆனால் எலிக்கு தலைவனாக இருக்கக்கூடாது. இங்கே அதிமுக தான் புலி எலி என்று எந்தெந்த கட்சிகளை செல்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எனது வாழ்நாளில் புலிக்கு வாலாக இருப்பதையே பெருமையாக கருதுகிறேன். எலிக்கு தலையாக இருப்பது பிரயோஜனம் கிடையாது. நான் திமுகவுக்கோ தவெகவுக்கோ போக மாட்டேன். அது ஒரு நாளும் நடக்காது. அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தில் இருப்பதே எனக்கு பெருமை. அதிமுக தான் சபாநாயகர், அமைச்சர், மாவட்ட செயலாளர், மாணவரணி செயலாளர், எம்ஜிஆர் என்ற செயலாளர் என்று 15க்கும் அதிகமான பதவிகளை கொடுத்தது. அதனால் வாழ்நாள் முழுக்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் புகழை பாடும் வானம்பாடியாகவே இருப்பேன்.
வேறு எங்கு செல்ல மாட்டேன் என்று ஜெயக்குமார் கூறினார். இந்த நிலையில்தான் ஜெயக்குமார் sengottaiyan குறித்து எந்த விமர்சனமும் செய்யவில்லை. மாறாக அவருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். sengottaiyan எடுத்த முடிவை நான் மதிப்பதாகவே கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் இன்னும் சில மாதங்களில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. அதற்கான மாநில கட்சிகள் அனைத்து தேர்தல் பணிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. மேலும் கூட்டணி கணக்குகளுக்கும் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தையும் மும்முரமாக செயல்படுத்தி வருகிறது. மேலும் தமிழக அரசியல் களம் எப்போதும் இல்லாத அளவிற்கு மாறாக இந்த முறை மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் அதிமுகவில் ஏற்பட்ட பிளவு. அதைவிட மிக முக்கியமான நடிகர் விஜயின் அரசியல் வருகை. இவை எல்லாத்துக்கும் முக்கிய இடம் பெறும் நிலையில் விஜய் அரசியலுக்கு வந்ததிலிருந்தே அவருக்கான ஆதரவு அதிக அளவில் உள்ளது. இதனால் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட sengottaiyan நேற்று விஜய் முன்னிலையில் தவெகவில் தன்னை இணைத்து கொண்டார். 50 ஆண்டு காலம் அதிமுகவில் பணியாற்றிய sengottaiyan புதிய கட்சியில் சேர்ந்தது பல்வேறு விவாதங்களுக்கும் வழிவகுத்தது. தவெகவில் இணைந்த கையுடன் செய்தியாளரை சந்தித்த sengottaiyan வரும் 2026இல் விஜய் தலைமையில் ஆட்சி அமையும், மக்கள் புதிய மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர் அதிமுக திமுக இரண்டும் ஒன்றுதான் என்று கூறிய கருத்து மேலும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவை எதிர்த்து தொடங்கப்பட்ட இயக்கம்தான் அதிமுக. அப்படி இருக்க 50 ஆண்டு காலம் அதிமுகவில் இருந்துவிட்டு வேறு கட்சியில் சேர்ந்தவுடன் இரண்டு கட்சியும் ஒன்றுதான் என கூறுவது அவர் அதிமுகவிற்கு செய்யும் துரோகம் என பலரும் விமர்சித்து வருகின்றனர். இதனை அதிமுக மட்டுமல்லாது திமுகவை சேர்ந்தவர்களும் கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் சமீப காலமாகவே தமிழக அரசியலில் அதிக பேசப்படும் பெயர் தவெகவும் விஜயும் தான். அரசியலில் நுழைந்து சுமார் 1.5 வருடங்கள் கூட பூர்த்தி ஆகாத நிலையில் அதற்கான வரவேற்பு யாரும் எதிர்பார்க்காத அளவு அதிகரித்துள்ளது. மேலும் இதனை கண்டு திராவிட கட்சிகள் தொடங்கி தேசிய கட்சிகள் வரை விஜயை கூட்டணி சேர்க்க முயற்சித்தன. ஆனால் தவெக தலைமையில்தான் கூட்டணி, விஜய்தான் முதல்வர் வேட்பாளர் என அறிவிக்கப்பட்டதால் முன்னணி கட்சிகள் பின்வாங்கின. இந்த நிலையில் அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் என கூறிய எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய அதிமுகவின் முக்கிய முகமான sengottaiyanனின் பதவி பறிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து sengottaiyanனின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என அரசியல் களமே உற்று நோக்கி கொண்டிருந்த சமீபத்தில் நேற்று புதிய கட்சியான தவெகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த நிலையில் sengottaiyan தவெகவில் இணைந்தது குறித்து பல்வேறு தலைவர்களுக்கும் தங்கள் கருத்தை கூறி வந்தனர். இந்த நிலையில் இது குறித்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது, sengottaiyan அனுபவமிக்க அரசியல்வாதி, இதனால் அவரது முடிவில் நான் கருத்து கூற எதுவும் இல்லை. மேலும் sengottaiyan தவெகவிற்கு சென்றது அதிமுக பாஜகவிற்கும் பின்னடைவா என்ற கேள்விக்கு, இந்த இணைவு எங்கள் கூட்டணிக்கு எந்த பின்னடைவும் ஏற்படுத்தாது என்று கருத்து தெரிவித்தார் நயினார் நாகேந்திரன். மேலும் sengottaiyan தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் விஜய் முன்னிலையில் இணைந்துள்ளார். இந்த நிலையில் sengottaiyanனை தொடர்ந்து சேலம் மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏவும் பாஜக நிர்வாகியுமான வெங்கடாச்சலம் தவெகவில் இணைந்துள்ளார். குறிப்பாக அதிமுகவில் எம்எல்ஏ மாவட்ட செயலாளராக இருந்த இவர் 2023இல் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். தற்போது அங்கே இருந்து விலகி தவெக கட்சிக்கு தாவியுள்ளார். sengottaiyan கட்சியில் இணையும் நிகழ்ச்சியில்தான் இவரும் இணைந்தார். எனவே இவரையும் sengottaiyan தான் தவெகவுக்கு அழைத்தாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஆக இந்த சூழ்நிலையில்தான் தமிழ்நாட்டு இப்போது நடப்பதோ மழைக்காலம். ஆனால் அதிமுகவிற்கு மட்டும் இது இலையுதிர் காலம். அதாவது இரட்டை இலையில் இருந்து பல இலைகள் உதிர்ந்து வேறு கட்சிக்கு பறந்து செல்லும். மேலும் இது இலையுதிர் காலம்தான். ஆம், அதிமுகவில் இருந்து வரும் நாட்களில் பல மூத்த தலைவர்கள் வெளியேற முடிவு செய்துள்ளதாக அக்கட்சி வட்டார தகவல் தெரிவிக்கின்றன. அதிமுகவில் இருந்து கடந்த சில நாட்களாகவே பலர் தொடர்ந்து வெளியேறி வருகின்றனர். சமீபத்தில் முன்னாள் அதிமுக எம்பி மைத்ரேயன் அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். அவரை உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் வரவேற்றனர். திமுக ஆட்சியில் தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக உள்ளது. மேலும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றி உறுதியானது. இரண்டாவது இடத்திற்கு தான் போட்டி நடக்கும் என்று மைத்ரேயன் செய்தியாளர்களை சந்தித்து கூறினார். ஆக இப்படியாக வரிசையாக அதிமுகவில் இருந்து வெளியேறும் தலைகளின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே செல்கிறது. அதாவது இப்படிப்பட்ட நிலையில்தான் sengottaiyanனை பற்றி சில ரகசியத்தை உடைக்க முடிவு செய்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது கோபிச்செட்டியம்பாளையம் தொகுதியில் இருந்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்தை மீண்டும் தொடங்க முடிவு செய்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.